அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த பேரவையின் தலைவரும் என்னுடைய தமிழாசிரியருமான புலவர் ஐயா அவர்களுக்கு முதலாவது என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு துணையாக இருந்து இந்த பேரவையை 25 ஆண்டுகளாக, 25 ஆண்டுகளாக இருந்தால் தலைவர் வேறு இருந்தால் இவர் துணைத் தலைவராக இருந்தார். அதை நடத்தி கொண்டு அவருக்கு உதவியாக இருக்கின்ற செயலாளர், பொருளாளர், இணைச் செயலாளர், துணைத் தலைவர்கள் இவர் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் நான் பணியில் இருக்கும் பொழுதே இந்த பேரவை பற்றி புலவர் ஐயா ஒரு முறை என்னிடம் பேசும் பொழுது, நான் இங்கே புரவலராக நான் நினைக்கிறேன் அநேகமாக 15 அல்லது 16வது புரவலர், இப்போது 400 பேருக்கு மேல் இருக்கிறார்கள், சேர்த்து விட்டார்கள். நான் முதன் முதலில் இங்கே சேர்ந்தது ஒரு தமிழ் அமைப்பு இதுதான். அந்த விதத்திலே எனக்கு தமிழ் பற்று பின்னால் நான் தமிழ் பணிகள் செய்தால் கூட எனக்கு முதலாவது இந்த என்னுடைய தாய் சங்கம் என்று இதை சொல்லலாம். முதல் முதலில் நான் அதுக்கு பிறகு நான் ஒரு 10 சங்கத்தில் சேர்ந்திருப்பேன். ஆனால் முதல் முதலில் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டபடி சேர்ந்த இந்த ஒரு சங்கம், இந்த சங்கத்திலே எனக்கு ஒரு பேச வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. பொதுவாக உறுப்பினர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கிடைப்பதில்லை. இந்த மாதிரிலாம் ஒரு அந்த சங்கத்து உறுப்பினர்களை பேச நன்றாக இருக்காது என்று ஐயா அவர்கள் எனக்கு சில 2-3 ஆண்டுகளாகவே இதை தம்பி நீ ஒரு முறை பேச வேண்டும் என்று கேட்டோம்னா, இருந்தாலும் நான் அதை கூச்சப்பட்டு கொண்டு என்னால் முடியுமா, இரண்டாவது எனக்கு உடல் நலம் சரியில்லை, என் பெயரை நீங்கள் போட்டுவிட்டு நான் வரவில்லை என்றால் பார்ப்பவர்கள் ஐயா மாணவர் பெயரை போட்டார், அவர் வரவில்லை என்று சொல்ல போகிறார்கள். அதனால் எனக்கு தள்ளி போட்டுக்கொண்டே வந்தேன். பிறகு இரண்டு பேர் பேசுவதாக இருப்பதால் இப்படி நினைத்துக்கொண்டேன், பரவாயில்லை அவர் இன்னொருத்தர் பேச இருக்கிறார், அதனால் இந்த முறை நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அப்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததற்காக ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருவள்ளுவரும் வேதாத்திரி மகரிஷியும். இதை இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டதுக்கு காரணம் என்னென்றால், திருக்குறள் ஒரு வாழ்வியல் நூல். வேதாத்திரி மகரிஷியினுடைய அந்த உலக சமுதாய சேவா சங்கம் என்பது இந்த மனித வளத்துக்கு, மனித நேயத்துக்கு, தனிப்பட்ட மனித முன்னேற்றம், குடும்ப முன்னேற்றம், நாடு முன்னேற்றம், உலக முன்னேற்றம், இந்த நோக்கத்திலே தான் அவர் இந்த சமுதாய சங்கத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதனால் நான் ஏற்கனவே ஆய்வு கட்டுரைகளிலே திருவள்ளுவரும் பாரதியார், திருவள்ளுவர் வந்து ராமலிங்கம் பிள்ளை, அந்த மாதிரி ஒரு 5-6 கட்டுரைகள் எழுதி பதிவாகி இருக்கின்றன, புத்தகத்தில் வந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இந்த தலைப்பை எடுக்க வேண்டும். அதற்கு ஐயா சொன்னது போல் நான் அவர்கிட்ட பயிற்சி படித்தவன். வேதாத்திரி மகரிஷி உயிரோடு இருக்கும் பொழுதே பயிற்சி எடுத்து அவர்கிட்ட 2 முறை சான்று பெற்றுள்ளேன். இங்கு யாராவது உங்களுக்கு வேதாத்திரி மகரிஷி அவர்களிடம் பயிற்சி எடுத்தவர்கள் யாராவது இருக்கிறீர்களா? ஐயா ஒருவர் இருக்கிறார், எனக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி. திருவள்ளுவரை பற்றி நாம் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வேதாத்திரி மகரிஷியை வந்து பல பேருக்கு தெரிந்திருக்காது. அவரை பற்றி முதலிலே ஒரு சிறு குறிப்பாக தெரிவித்து விடுகிறேன். வேதாத்திரி மகரிஷி என்பவர் எங்கேயும் வெளியே ரொம்ப தூரத்துல இருந்தவர் இல்லை, பக்கத்துல இருந்த கூடாஞ்சேரியில 14/8/1911 பிறந்தவர். எந்த குடும்பத்துல பிறந்தாருன்னா ஒரு ரொம்ப ஏழ்மையான குடும்பம். குடிசையில வந்து அவங்க அப்பா அம்மா வளர்றாங்க. நெசவு தொழில் செய்யறவங்க அவங்க. அவர் அந்த செங்குந்தர் இந்த சொல்லுவாங்களா அந்த வழியில வந்தவர். அவர் வந்து அந்த ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து குழந்தையா இருக்கும்போது அவருக்கு 3 வேளை கூழ் சாப்பாடு கூட இல்லை, 3 வேளை கூழ் கூட கிடைக்காமல கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த அவர் வந்து பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அவங்க வந்து பையன், அவங்களுக்கு நிறைய பொண், முதல்ல பெண் குழந்தைகள்னா இவரு ஆண் குழந்தைகள் பள்ளிக்கூடத்துல எல்லாரும் போல அந்த காலத்துல 5 வயசுல கொண்டு போய் சேர்த்தாங்க. சேர்த்த பிறகு அவர் வந்து 7 வயதுல இருந்து அந்த தறியெல்லாம் அப்பா அம்மா செய்யும்போது கூட போய் கிட்ட இருந்து பார்த்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கத்துட்டு இருக்காரு. 3வது படிக்கும் போது அவங்க வறுமையில பையனை வந்து பள்ளிக்கூடம் அனுப்ப முடியல அந்த காலத்துல. அவர் படித்தது 3வது கூட நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து 8 வயதுல இருந்து இந்த தறி தொழிலை செய்ய ஆரம்பிச்சாரு. பிறகு அதில் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு இந்த ஆன்மீக பற்றி சில கேள்விகள் எல்லாம், நாம் இந்த ஏழ்மையா இருக்குமே இப்படி எல்லாம் இதையெல்லாம் நினைத்து நினைத்து ஒரு ஆழ்ந்த சிந்தனைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவரு நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அந்த ஒரு நோக்கத்துல பிறகு என்ன செய்யற, தனியா பிரைவேட்டா படிக்கிறார். 3வது வரைக்கும் படித்தவரு தறி செய்யும் போது அவங்க அப்பா தினம் காலைன்னா அவருக்கு ஏதாவது தோசை இட்லி வாங்கி கூட கொடுப்பாங்களாம். இதை சேர்த்து ஒரு மாதத்துக்கு வந்து அந்த காசு அது எவ்வளவு ஒரு 6 அணாவுக்கு என்னமோ 3 ஆங்கிலம், தமிழ், கணிதம் இந்த பாடங்கள் எல்லாம் அந்த காலத்துல இந்த கிறிஸ்டியன் மிஷினரி மூலியமா கத்துட்டு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4th form சொல்றாரு, அதுக்கு ஈக்குவலா ஒரு சான்று வாங்கி இருக்காரு இவரு. 3வது படித்தவர் வாங்கிட்டு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆபீஸ்ல போய் ஒரு சாதாரணமா ஒரு கீழ் மட்ட ஒரு அலுவலரா போய் கீழ்நிலை ஊழியரா சேர்ந்திருக்காரு. அங்க சேர்ந்து கொண்டு இந்த சம்பளம் போறலன்னு சென்னையில பணி கூடுவாஞ்சேரியில இருந்து பணிக்கு போகும்போது தினம் 10 லிட்டர் 15 லிட்டர் பால் குரோம்பேட்டை வந்து வாங்கிட்டு போய் எக்மோர்ல இறங்கி அங்கிருந்து 1 கிலோமீட்டர் நடந்து அதை தூக்கிட்டு போய் அந்த கேன்டீன், இவர் வேலை செய்யற கேன்டீன்ல கொடுத்து அது மாதத்துக்கு அவர் 20 ரூபா வருமா. சம்பளம் 15 ரூபானா இந்த பால் இதெல்லாம் 20 ரூபாய் வரும். இப்படியெல்லாம் செய்தது அவரு. பிறகு அவரு பார்ட் டைமா இங்க சென்னைக்கு குடி வந்துட்டு பார்ட் டைமா தறியெல்லாம் போட்டு கூட யாரையா வச்சு செய்துட்டு இருக்காரு. இது போஸ்ட் ஆபீஸில் பல ஆண்டுகள் அவர் வேலை செய்துட்டு வந்திருக்காரு. ஆனாலும் அவருக்கு வந்து இன்னும் நம்ம செல்வம் கொஞ்சம் சேர்க்கணும், ஏன் நம்ம தனி அந்த தறியில பார்த்தா நல்ல வருமானம் வருது, போஸ்ட் ஆபீஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தமா தறி போட்டு நடத்தி கூடுவாஞ்சேரியில குடிசையில வீட்டுல இருந்தவரு அதுல வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் அவங்களுடைய லுங்கி போற அளவுக்கு பெரிய தறி எல்லாம் போட்டு செய்திருக்காரு. அப்படி செய்யும் பொழுது நல்ல பண வசதி வந்திருக்கு, சொந்தமா வீடு வாங்கியிருக்காரு. பிறகு வந்து அப்பொழுதே இவருக்கு இந்த ஆன்மீகம் 50 வயசுக்கு மேல நம்ம ஆன்மீக பணிக்கு போகணும், அதுக்குன்னு தனியா 3 ஏக்கர் நிலம் வாங்கி வச்சிருக்காரு. அப்புறம் தன்னுடைய குடும்பத்துக்கு வருமானம் போனா இல்லையா, நான் மாறி போயிட்டேன், அதுக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் பயிர் நிலம் இதெல்லாம் வாங்கி கூடுவாஞ்சேரியில இதெல்லாம் வாங்கி இருக்காரு. அப்புறம் 2 காரு சொந்தமா அவரு வச்சுட்டு, ஒரு காரு அவங்க குடும்பத்துக்கும் இன்னொரு காரு தொழிலாளர்களுக்கு, அது பிரியா, அதாவது உடல்நலம் சரியில்லைன்னா அவங்களுக்கு திருமணம்னா இல்ல எதை அர்ஜென்ட்டுக்கு வேணா ஒரு டிரைவர் வச்சுன்னு அனுப்புவார். இந்த அளவுக்கெல்லாம் செய்தாரு. அந்த வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்களை நம்முடைய புலவர் ஐயா நேராக கூடுவாஞ்சேரியில இவர் பணி செய்யும் பொழுது தலைமாத்திரைகளும் கலந்து பேசியிருக்கிறார் என்று நினைக்கிறேன், பழகி இருக்கிறார். ஆனால் அப்படி இருந்தவர் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகிப்போச்சு, அந்த வெளிநாடு எல்லாம் அனுப்பிச்சு இப்படி செய்த அந்த வியாபாரம் நஷ்டம் வந்து அப்புறம் வாங்கின கடனுக்கு கோர்ட்டுக்கு எல்லாம் போயிட்டு இது அத்தனையும் ஆசைப்பட்டு வாங்கினா பாருங்க, 3 ஏக்கர் 5 ஏக்கர்னால இது எல்லாத்தையும் விட்டாரு, வீட்டை வித்தாரு, காரை வித்தாரு, எல்லாம் போயிட்டு என்ன செய்தார் தெரியுங்களா? அவங்க வந்து அவருக்கு ஒண்ணும் சரியா முடியல. அவங்களோட துணைவியார் வந்து புட்டு செய்து கொடுப்பாங்களாம், அதை வச்சுட்டு வித்து இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அவரு. இதை இப்படியெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு மனசுல அப்பதான் வந்து இந்த இதெல்லாம் வந்து இருக்கு எண்ணங்கள். ஒருத்தருக்கு எதுக்கு இப்படியெல்லாம் ஒரு நாம ஏழையா இருந்தோம், திரும்பி பணக்காரனாலும் திரும்பி பழையபடியே ஏழ்மை வந்திருக்கு, இதற்கெல்லாம் என்ன காரணம், இதற்கெல்லாம் ஆய்வு செய்து மனசிலேயே முதல்ல ஆய்வு செய்திருக்காரு. அப்புறம் சில பெரிய மனிதர்கள் தொடர்பாக கிடைச்சு இந்த ஆன்மீகம் சம்பந்தமா கருத்துகள் இதையெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டு இருந்திருக்கார்.
அப்பொழுது அவர் இந்த தவம் செய்யறதை பத்தி எல்லாம் பரஞ்சோதி என்னுடைய பேர்ல உள்ள ஒரு அடிகளிடம் கத்திருக்காரு. ஆனா பரஞ்சோதி என்ன நீங்க என்ன நினைச்சுக்கலாம், நம்ம இந்து நினைச்சுக்கலாம். இல்ல, அவர் ஒரு முஸ்லீம். அவருக்கு இந்த தவத்தை பத்தி எல்லாம் எல்லா வித நன்றாக கற்று இருந்திருக்காரு. ஜாதி மத வேறுபாடு இல்லாம அவர் கத்துக் கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட போய் இந்த தவம் செய்யறதை கத்துக் கொடுத்திருக்காரு, கத்துக்கிட்டாரு. அப்புறம் சித்த மருத்துவங்களை கத்துட்டு அதுல சான்று வாங்கிட்டு இடையில ரொம்ப வேலை இல்லாத போது இந்த பல்பொடி தயாரித்தல் மற்ற சில பொருள்லாம் செய்து விற்பனை எல்லாம் செய்திருக்காரு. இப்படி இருந்து பழையபடி கூடாஞ்சேரியிலே ஏழுமலையில இருக்கும் பொழுது அந்த அவர் நினைத்தபடி 50 ஆண்டுகள் முடிந்த உடனே வந்து ஒரு 52 53ல ஒரு ஆசிரமம் சிறியதாக ஒண்ணு அங்கே கொட்டகை போட்டு ஆரம்பித்திருக்கிறார். குருவாஞ்சேரியில ஆரம்பித்து அதிலே வந்து தொடர்பு கொண்ட மாணவர்கள் யாரெல்லாம் அவர்கிட்ட வந்து பயிற்சி எடுத்திருக்காங்கன்னா, பழைய ஜஸ்டிஸ் கிருஷ்ணசாமி ரெட்டியார், இன்னும் பலர் படித்தவங்க எல்லாம் அவர்கிட்ட வந்து அந்த பயிற்சி எல்லாம் கத்துட்டு இருக்காங்க. இவரு எல்லாத்தையும் கத்துட்டாரு. கத்துட்டு அந்த தவம் செய்ததுக்கெல்லாம் கத்து கொடுத்திருக்காரு. அப்படி கத்து கொடுத்துட்டு அவங்களெல்லாம் மாணவர்கள்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்து இதை கொஞ்சம் டெவலப் நம்ம பெருசா ஆக்கணும். அதுக்கு பேர் வந்து உலக சமுதாய சேவா சங்கம்ன்ற பேர்ல அதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து தமிழ் நம்மளோட இல்ல, உலகம் பூராவுக்கும் அது பரவணுன்ற எண்ணத்துல செய்து அந்த சேவா சங்கம் இங்க நடத்தும் பொழுது ஒரு நண்பர் வந்து எனக்கு சென்னையில வந்து திருவான்மியூர்ல ரெண்டு கிரவுண்டு 3 கிரவுண்டு தெரியல, எனது நான் உங்களுக்கு இலவசமா கொடுக்குறேன், நீங்க வந்து அங்க ஒரு இதை பயிற்சி எல்லாம் நடத்துறதுக்கு வந்து ஆரம்பிங்கன்னு. அதுக்கப்புறம் நண்பரை வசூல் பண்ணி அங்க போய் திருவான்மியூர்ல வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப கூட அது அங்க நடக்குது. அந்த உலக சேவா சமுதாய சங்கம்ன்றது ஹெட் ஆபீஸ் முதல்ல அங்கதான் ஆரம்பிச்சு அங்க நடத்தலாம். பிறகு இன்னும் அவருக்கு பல தொடர்புகள் ஏற்பட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 3வது படித்தவர், இப்ப இவ்வளவுதான் எடுத்துட்டு 19 முறை அமெரிக்கா சென்று வந்துள்ளார். ஜப்பான், பாரிஸ், லண்டன், அந்த மாதிரி பல ஊர்கள், பல நாடு, சிங்கப்பூர், மலையா, இப்படியெல்லாம் அவர் இந்த 80 வயதுக்குள்ள இந்த எல்லாமே உலக சமுதாய சேவா சம்பந்த தவம் நடத்துறது, அகத்தாய்வு பரிசு இதெல்லாம் பற்றியே போயிருக்காரு. பல யூனிவர்சிட்டி அண்ணா அமெரிக்காவில பல யூனிவர்சிட்டியில பேசியிருக்காருங்க. இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஐநா சபை அவரை அழைத்து இந்த உலக அமைதியை பத்தி எல்லாம் பேச வைத்திருக்காங்க. நியாயமா போனா இப்போ அமைதி பரிசு யார் யாருக்கோ கொடுக்குறாங்க, நோபல் பரிசு இந்த மனுஷனுக்கு கொடுத்திருக்கணும். ஆனா அதுக்கு இவர் அதை பத்தி நம்ம அரசாங்கமோ அல்லது வேற யாருமே அந்த முயற்சி செய்யல. ஏன்னா இவர் உலக அமைதிக்காக செய்த அளவுக்கு வேற யாரும் செய்ய முடியாது. இப்படியெல்லாம் இருந்தவர் கிட்டத்தட்ட 95 வயது இருக்கும் பொழுது ஆழியாறுல 28/3/2006 காலமானார். நான் வந்து 2003 2004 இந்த பயிற்சி எல்லாம் பெறும்பொழுது இரண்டு முறை ஆழியாறு சென்று அவர்கள் கையிலேயே பிரம்மஞான பயிற்சிக்கு சான்று, அருள்நிதி சான்று பெற்றேன். அது மட்டுமல்லாது அவர்கள் மறைந்த உடனே அந்த அன்று இங்கே சைதாப்பேட்டையிலிருந்து ஒரு பேருந்து எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அதில் நானும் சென்று அவரை அந்த இறுதி சடங்கிலே நான் அவரை போட்டு வணங்கிவிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இதையெல்லாம் கடவுள் அருள் தான் சொல்லணும். உண்மையிலேயே இந்த அவரே சொல்றார், குரு அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா அவ்வளவு சுலபமா கிடைக்காதுன்னு. எங்க தம்பி இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், அவங்க வீட்லயே இந்த நம்ம உலக சமுதாய சேவாசனம் எல்லாம் வச்சு நடத்தக்கூடிய ஆளா பின்னாடி ஆனாலும் அவன் தான் முதல்ல போய் கத்துட்டான். என்னை எத்தனையோ முறை சொன்னான், எனக்கு என்னமோ அதுல எல்லாம் விருப்பம் இல்லை, அதுன்னு கடவுள் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கல, விட்டுட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் பேப்பர்ல பார்த்தா இந்த மாதிரி திருவான்மியூர்ல இந்த மாதிரி சனி ஞாயிறுல வகுப்பெல்லாம் நடத்துறாங்க போலாம். அதுக்கப்புறம் எனக்கு மனசுல பட்டது, நம்ம தம்பி இவ்வளவு நாள் சொல்லுனா சனி ஞாயிறு தான் வாரத்துக்கு 2 நாள், சரி போலான்னு போய் சேர்ந்து அதுக்கப்புறம் தான் இந்த பயிற்சியெல்லாம் நான் முடிச்சேன். இந்த பயிற்சி முடிச்சது மட்டும் இல்ல, இப்பொழுது நான் தமிழ்ல வந்து விரும்பி இப்ப இந்த தமிழ் தொண்டுகள்லாம் செய்யறேன்னா அதற்கு முதல் காரணம் ஐயா கிட்ட நான் ஒரு ஆண்டு தமிழ் படிக்கும்போது தமிழ் பற்று, ஆனா அது மனசுக்குள்ளேயே நெருப்பட்ட நெருப்பாதான் இருந்தது. கிட்டத்தட்ட 56 வயது வரைக்கும் வச்சுங்க. அது எதுவும் என்னால் தமிழ் பணி செய்யலாம் முடியல. அப்புறம் வந்து எனக்கு மனசுல ஏதாவது செய்யணும் செய்யணும் போது ஒரு முறை செய்தித்தாள்ல வந்து வேதாத்திரி மகரிஷியை பத்தி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் ஒரு ஆய்வு செய்யறாங்க, அதுல கட்டுரை எழுதுறவங்க எழுதுறாங்க. நான் நினைச்சிருந்த ஆய்வு கட்டுரைனா புலவர்கள், எம்ஏ படித்தவர்கள், எம்பில் டாக்டர் படித்தவர்கள் இவங்க தான் எழுத முடியும், நமக்கு என்ன முடியும்? அவங்க அதுல ஒண்ணுமே போடல, யார் வேணுமோ கலந்துக்கலாம். சரி, முதல் முதல்ல ஒரு கட்டுரை, அதுவும் என்ன தலைப்பு எடுத்தேன்னா வேதாத்திரிய தத்துவங்களில் பொது உடைமை கருத்தேற்று நான் ஒரு கட்டுரை எழுதினேன். தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் அதை செலக்ட் பண்ணி எனக்கு ஒரு போன் பண்ணாங்க, உங்களுடைய கட்டுரையை செலக்ட் பண்ணியிருக்கோம், நீங்க ஒரு பங்கு தொகை 300 ரூபாய். நான் உண்மையிலேயே அன்னைக்கு எனக்கு கிடைச்ச மகிழ்ச்சி, நான் டெப்டி கலெக்டர் ப்ரமோஷன் வரும்போது எனக்கு கிடைக்கல. தஞ்சாவூர் எடுத்த உடனே தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் நமக்கு ஒரு தமிழுக்காக ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு பல அந்த கட்டுரையை பார்த்துட்டு பல பல்கலைக்கழகங்கள் பல இடத்துல வந்து ஒரு 20-25 கட்டுரைகள் ஆய்வு கட்டுரை எழுதணும். அந்த திருக்குறள் சம்பந்தமா கூட 4-5 கட்டுரைகளுக்கு மேல எழுதியிருக்கேன். இதனால எனக்கு இந்த தமிழுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது கூட இந்த வேதாத்திரியோடைய தொடர்பு என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அடுத்தது இப்பொழுது அடுத்தது திருவள்ளுவரும் வேதாத்திரி என்ற தலைப்புக்கு நான் போறேன். ஏன்னா அவரை பத்தி அதிகமா பேசியிருந்தா ஐயா சொன்னாங்க ஒரு 7:30 மணிக்காக நம்ம முடிச்சிடணும். திருக்குறள்ல வந்து ஐயா திருக்குறளை பத்தி என்ன சொல்றாருன்ற மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். அவர் எழுதியிருக்கார், திருக்குறளுக்கு ஒரு 50 திருக்குறளுக்கு கொஞ்சம் புதுமையான உரை எழுதியிருக்காரு. அதை பத்தி முழுதும் இங்க படிக்க பேசணும்னா அது ஒரு தனியா நாள் எடுத்தோம்னா அந்த 50 திருக்குறள் என்ன சொன்னாருன்றது அது ஒரு தனி தலைப்பில் பேசலாம். அந்த திருக்குறள் புத்தகத்தில் என்ன எழுதியிருக்காரு? ஞான நெறி காட்டிய பெரியார்களுள் சிறந்த ஒரு பேரறிஞர் திருவள்ளுவர். அவர் படைப்பு என்ற கற்பனையிலிருந்து விடுபட்டு பரிணாமம் என்ற உண்ம வழியில் முழுமை பெற்ற மெய்ஞானி ஆவார். அவர் வீடு பேற்றின் விளக்க நிலை அறிவோடுதான் அறம், பொருள், இன்பம் என்ற முப்பாலையும் எழுதியுள்ளார். எனவே திருக்குறள் ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி நூலாகும் என்று அவர் சொல்லியிருக்கார். இந்த திருக்குறள் மீது உள்ள பற்ற. அந்த வேதாத்திரி மகரிஷிகளை வந்து இப்ப முக்கியமா அவங்க என்ன கத்துக் கொடுக்குறாங்கன்னா, தவம் செய்யறது ஒண்ணு, அகத்தாய்வு, உடற்பயிற்சி. உடற்பயிற்சி சாதாரணமா வயதானவர் உள்ள கை கால் ஆட்டல், படுக்கிறது, தலை, இந்த மாதிரி உடற்பயிற்சிகளை கற்றுக்க, காயக்கல்ப பயிற்சின்னு ஒண்ணு கற்றுக் கொடுக்குறாங்க. இதுதான் முக்கியமான 4 பயிற்சிகள் வேதாத்திரி மகரிஷி நடத்துறது. இதுல வந்து திருக்குறள்ல வந்து எடுத்துட்டீங்கன்னா கடவுள் வணக்கத்துல வந்து 10 திருக்குறள் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனா அந்த 10 திருக்குறள் எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு குறிப்பிட்ட கடவுளை பத்தியோ அவர் எதையுமே சொல்லல. பொதுவாக கடவுள் கடவுள் அப்படின்ற மாதிரி தான் வருதா தவிர எந்த மதமோ எந்த இனமோ அல்லது அது ஒரு பொதுவான கருத்து உள்ளதுதான் அந்த திருக்குறள்ல வந்து கூறியிருக்கும் கடவுள் வாழ்த்து. அதுல எடுத்துக்காட்டா எடுத்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதுக்கு உங்களுக்கு பொருள் தெரியும். எழுத்துக்கு அகரத்துக்கு முதலா கொண்டிருக்க முதல்ல அந்த ஒரு கடவுளை வந்து முதலாக உலகம் கொண்டுள்ளதுன்னு தான் சொல்றது. இந்த ஆதி பகவான்ன்றதுக்கு வந்து பொருள் கூறும்போது நம்முடைய வேதாத்திரி என்ன எடுத்துக்கிறாரு, ஆதி என்றால் முதலில் துவக்கம். துவக்கம்ன்றது இப்ப வேதாத்திரியுடைய கொள்கை என்னன்னா, அவரு வந்து எந்த மதம் எந்த ஜாதி எந்த ஒரு குறிப்பிட்ட கடவுளை பற்றிய பெயரை சொல்லல. இந்த தவம் செய்யும் பொழுது எந்த கடவுளையும் நாம நினைச்சு எல்லாம் செய்ய வேண்டியது கிடையாது. கிட்டத்தட்ட 8 வித தவம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுல எதையுமே ஒரு குறிப்பிட்ட கடவுளை பத்தி எல்லாம் வராது. அப்படி வரும்பொழுது அவர் இந்த ஆதின்றதுக்கு எடுக்கிறது ஒரு காரணம் என்ன எடுக்கிறாருன்னா, அவர் வந்து கொஞ்சம் இந்த விஞ்ஞானத்தை கலந்துதான் தன்னுடைய தத்துவங்கள்லாம் வேதாத்திரி சொல்லியிருக்காரு. இப்போ முதல் முதல்ல உங்களுக்கு தெரியும், முதல் முதல்ல ஆகாயம் தான். இப்போ அது விஞ்ஞானிகளா ஒத்துக்கிறாங்க. ஆகாயத்திலிருந்து தான் பிறகு எல்லாமே அடுத்தது வந்து ஒவ்வொன்றாக வந்து காற்று, நெருப்பு, அதுக்கப்புறம் நீர், நீர் கெட்டியானதான் மண், உலகம் வந்ததுன்றது இதை விஞ்ஞானிகள் எல்லாமே ஒத்துக்கிறாங்க. அதனால வேதாத்திரி என்ன சொல்ற, ஆதியை பகவான் போது அந்த ஆகாயம், வெட்ட வெளி, இதுதான் வந்து இறைவன்ற அது வந்து வேற, இது வந்து யாரு எந்த மதம் ஜாதி எல்லாமே வணங்கலாம். ஆனா இவர் இப்படி சொல்லும் போது அமெரிக்கா பல்கலைக்கழகத்துல பேசும்போது அவங்க சில கொஸ்டின் பண்ணிருக்காங்க. ஆகாயங்கிறது என்னங்க இருக்கு, அதுக்கு என்ன சக்தி இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. இறைவன்னா அதுக்கு எவ்வளவு சக்தி இருக்கணும்? நீங்க பழமையானன்றது ஒத்துக்கிற, ஆனா சக்தி என்ன இருக்குது? இறைவனுக்குன்னா சக்தி இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு இங்க என்ன சக்தி இருக்குது? ஆகாயத்துல என்ன சக்தி இருக்கு? அது ஒரு வெற்றிடம். அப்புறம் இவர் சொன்னாரு, சரி ஆகாயத்துல வந்து எத்தனை கோள்கள்லாம் இருக்கு உங்களுக்கு தெரியல. ஆமா, இப்ப சூரியன், சூரியன் குடும்பம், அந்த மாதிரி பல கோடி பல கோடி குடும்பம். இப்ப நம்ம பார்க்கறது ஒரு சூரியன், பூமி, நிலா, இந்த மாதிரி 9 நவகிரகம் நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரமும் ஒரு சூரிய குடும்பம். இந்த மாதிரி எத்தனை நட்சத்திரம் கிட்டத்தட்ட கோடி, அது எண்ணவே முடியல. இந்த விஞ்ஞானிகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. இவ்வளவு இருக்குல்ல, பூமியை போல கிட்டத்தட்ட வந்து சூரியன் வந்து 92 லட்சம் பங்கு பெரியது. அது எங்க இருக்குது? ஆகாயத்தில் தானே அத்தனை கோள்கள் சுத்துது. அப்ப சக்தி இல்லைன்னா இப்ப பூமிக்கு, சூரியனுக்கும் பூமிக்கும் அதிக சக்தியா அல்லது ஆகாயத்துக்கு அதிக சக்தியான்னு இப்ப இதுல புரிஞ்சுங்க. ஆகாயம் எப்படி அதை தாங்குது? இப்ப ஒரு தாங்குறவங்க தானே சக்தி மிகுந்தவங்களா இருக்க முடியும். இத்தனை கோள்கள் அங்க சுத்த, அதை வந்து அதுக்கப்புறம் அவங்க ஏத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்தை நாங்க மறுக்க சொல்ல முடியல அப்படின்ற ஒரு அளவுல ஏத்திருக்காங்க. அந்த அளவுக்கு அதை அவர் நிரூபித்திருக்காரு. அடுத்தது வந்து மழையை பத்தி நம்ம வள்ளுவர் வந்து அதிகாரம் 2ல 10 குறள் எழுதியிருக்காரு. நீரின்றி அமையாத உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாத ஒழுக்கு அப்படின்ற ஒரு குறளை நான் உதாரணத்துக்காக சொல்றேன். அந்த உலகத்துக்கு இப்ப நமக்கு தேவை நீர் தான், நீர் இல்லைன்னா ஒழுக்கமே உலகத்துல இருக்காது, அந்த பொருளை சொல்லியிருக்காரு. இப்ப வேதாத்திரி வந்து என்ன சொல்றாருன்னா, உலக வாழ்த்துன்னு ஒரு பாடல் இருக்கு. அதுல சொல்றாரு, உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். இது நான் ஒரு அது வந்து ஒரு 15 வரி அவர் இருக்கணும்னா நான் ஒரு 4 வரி உதாரணத்துக்கு சொல்றேன். இதுலயே பாருங்க, அந்த கருத்தை நம்ம பாருங்க. இந்த உலகமெல்லாம் உலகம் எடுத்தவங்க உலகம் தான் சொல்றாரு, உலகமெல்லாம் பருவம் நமக்காக நம்ம ஊருக்கு பெய்யணும்னு கேட்கல வேதா. இந்த அளவுக்கு சொல்லி அது பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு. இப்ப ஐயா சொன்னாருங்களே, அது நமக்கு ஒரு பொருளை கிடைச்சா நாமளே எடுத்துக்கூடாது, மற்றவங்களுக்கெல்லாம் அது உதவணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து இந்த பகுத்தறிவு தொகுத்துணர்வு சொல்றாரு. இப்படி அவர் சொல்லி இதுக்கு மழைக்கு வந்து ஒரு உதாரணம் நம்ம திருக்குறளுக்காக நான் இது சொன்னேன். அப்புறம் வந்து தவத்தை பத்தி நம்ம வள்ளுவர் வந்து உங்களுக்கு 10 திருக்குறள் எழுதியிருக்காரு, அந்த தலைப்பிலே தெரியும். அதுல வந்து ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். வேண்டிய வேண்டிய அந்த இதழால் செய்தவம் என்று முயலப்படும் சொல்லியிருக்காரு. அதாவது தவம் செய்தவங்க எதை நினைத்தாலும் அதை அடைய முடியும், அதனால நம்ம செய்தவத்தை ஏத்துக்கணும்னு தான் சொல்றாரு. இப்போ வேதாத்திரி இத முக்கியமானது தவம் தான். 8 வித தவம் சொல்லி கொடுத்திருக்காரு அவரு. இப்போ அவங்க பயிற்சி பெற்றவங்களுக்கு எல்லாம் சரி 8 கத்துட்டு இருக்கோம். நானே இடையில இப்ப எனக்கு இந்த உடம்பு சரியில்லாத காரணம் எல்லாம் என்னன்னா, அந்த ஒரு 5 வருஷம் அதை கத்துக்கே இடையில 15 வருஷம் நான் மறந்து அதெல்லாம் விட்டுட்டேன். இப்ப வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா 3-4 மாதமா வந்து நான் தவம்லாம் வந்து செய்யறேன். செய்யறதுனால இப்ப பார்த்தா எனக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்க மாதிரி தெரியுது. இப்ப பேசுறதுக்கு கூட ஐயா சொன்னார், நீங்க நிச்சயமா வந்து உடம்பு நல்லா ஆகும்னாரு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு தைரியம் அந்த தவம் செய்யறதுனால வந்திருக்கு. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த 8 தவத்துல ஒரு 6 தவத்தை மாத்தி மாத்தி, அதுவும் எனக்கு கொஞ்சம் காலையில எழுந்துக்கிறது கஷ்டம். நான் இரவு 10 மணிக்கு மேல அமைதியான இருக்கணும். ஏன்னா நான் 7 மணிக்கு இருந்தேன்னா தெருவெல்லாம் வண்டி வண்டி போயிருந்தா தவம் செய்ய முடியாது. செய்துட்டு இருக்கேன். அந்த தவத்தை வந்து இந்த தவத்தை நீங்க இது வந்து வேதாத்திரி மகரிஷி கிட்ட இது இப்ப இந்த வயதுல கூட நீங்க போய் பயிற்சி எடுத்துக்கலாம், ஒண்ணுமே கிடையாதுங்க. அவங்க அதிக தொகை கூட வாங்குறது இல்லை. நான்லாம் கத்துக்கும் போது 300 ரூபாய் அந்த ஒரு வாரத்துக்கெல்லாம் வாங்கியிருந்தாங்க. இப்ப எப்படி ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயே குரோம்பேட்டில இங்க பக்கத்துலயே கூட இருக்கு. இங்க 2 தவ மையங்கள்லாம் வச்சு நடத்துறாங்க. நீங்க இதெல்லாம் பயிற்சி தான் நம்ம தவம் செய்ய கத்துக்கலாம் இப்போ இந்த வயசுல. இது வந்து இந்த தவம் செய்து இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன நினைச்சிருந்தாங்க எல்லாரும், பழைய காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு முனிவர் இன்னொருத்தர் சொல்லி தருவார், அவர் ஒருத்தர் சொல்லி கொடுப்பாரு, இப்படிதான் வச்சு பண்ணியிருந்தாங்களா தவிர, ஆனால் இவர் வந்து எல்லாருக்கும் தவம். இவர் 10 பேர் தீட்சை கொடுத்தா அந்த 10 பேர் ஒவ்வொருத்தருக்கும் 10 பேர் 100 பேர், அந்த மாதிரி நாங்கெல்லாம் அந்த அவர்கிட்ட வாங்கின தீட்சை வாங்கி தொடர்ந்து வாங்கி அந்த தவம் செய்து கத்துட்டு இருக்கோம். அதனால வள்ளுவர் வந்து சொன்ன அந்த தவத்தை வந்து வேதாத்திரி பிராக்டிக்கலா எல்லாருக்கும் பழகிறதுக்கு வழி சொல்றார். அப்புறம் வந்து ஆசை, வள்ளுவர் வந்து அவா அறுத்தல்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் வச்சிருக்காரு 10 குறள்ல. அதுல வந்து அவா எல்லாருக்கு எல்லாருக்கும் துன்பம் அஃதுன்மேல் தவாது மேல் மேல் வரும் அப்படின்ற ஒரு குறள் சொல்லியிருக்காரு. ஆசை இல்லாருக்கு துன்பம் இல்லை, ஆசை கொண்டவருக்கு துன்பம் வரும் தான் சொல்றாரு. அந்த ஆசையை வந்து வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்றாரு, பொதுவா வள்ளுவர் வந்து ஆசை வேணான்ட்டாருன்னா அதுக்காக நம்ம எதையுமே ஆசை வேணான்றது அர்த்தம் இல்லை. அவரு விளக்கமா சொல்ல முடியாது. அந்த ஒரு தலைப்புல சொல்லும்போது அவரு ஷார்ட்டா சொல்லிட்டார். அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆசையை வந்து அளவுபடுத்தணும். அதை வேதாத்திரி அழகர் சொல்றாரு, ஆசைன்றது வள்ளுவர் பொறுப்பு பேராசை தான் உங்களுக்கு கூடாது, ஆசை இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. இப்ப ஆசை இல்லைன்னா நம்ம குடும்பம் நடத்துறோம், சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருக்குது, திருமணம் செய்யணும்னு ஆசை இருக்குது, ஒரு வீடு வேணும்னு ஆசை இருக்குது. இதெல்லாம் நமக்கு ஒரு சாதாரண தேவையான ஒரு ஆசை தானே. இதை வந்து நம்ம ஆசை வேண்டாம்னு சொல்ல முடியாது. இந்த ஆசையை வந்து நம்ம வந்து அளவோட வச்சுக்கணும். அளவுக்கு எனக்கு 10 வீடு வேணும், நாலு மனைவி வேணாம்லாம் நீங்களா அந்த ஆசையெல்லாம் தவறானது இல்லையா? வெறும் அந்த ஆசையிலிருந்து ஒரு குறைந்த அளவுக்கு நமக்கு என்ன தேவையோ அப்படி இருக்கணும்னு நம்ம வேதாத்திரி சொல்றாரு. அப்புறம் வந்து சினம், அதுல வெல்லாமைன்றதை பற்றி ஒரு அதிகாரம் வள்ளுவர் அவர்கள் கொடுத்துள்ளார்கள். சினம் என்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனம் என்னும் ஏமப்புடை சுழும். சினம் யார போய் சேருதோ அவங்கள மட்டும் இல்ல, அவங்களுக்கு வேண்டியவங்க எல்லாரையுமே சுடும், அழிக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுல வந்து வேதாத்திரி வந்து என்ன சொல்றாரு, அதுல அவருடைய பயிற்சியில சினம் தவிர்த்தல், சினத்தை வந்து நம்ம தவிர்க்கணும். எப்படி தவிர்க்கணும் அதற்கு பயிற்சி கொடுக்கிறார். முதல்ல நீங்க எப்படி சினம் வந்து உங்களுக்கு யார் யார் மேல பொதுவா எடுத்துட்டீங்களா, சினம் நம்ம யார் மேல வரும் தெரியுமா? ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா கணவனுக்கு மனைவி மேலே, மணவனுக்கு மனைவிக்கு கணவன் மேல தான் அதிகமா சினமே வரும். இது வந்து பிராக்டிகலா பார்க்கலாம். அடுத்தது நம்ம குழந்தை குட்டிங்க, அண்ணன் தம்பி, இப்படி நெருங்கினவங்க மேலதான் நம்ம சினம் வரும். இந்த சினத்தை தவிர்க்கிறதுக்கு அவர் பயிற்சி கொடுக்கிறார். நீங்க வந்து ஒரு குறிப்பு எடுத்தீங்க, எழுதிங்க, உங்களுக்கு யார் மேல எல்லாம் சினம் வருது. இந்த சினம் பட்ட மீது நியாயமா இப்ப மனைவி மேல நான் கூட சினப்பட்டிருக்கேன் ஒரு காலத்துல. ஆனா அவங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு உதவி செய்திருக்காங்க, எங்கேயோ இருந்த மனைவி வந்து யார் வீட்டுல பிறந்து வந்து உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு உழைச்சிருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்தா அவங்க மேல நீங்க எப்படி சினப்படலாம், அது எந்த விதத்துல அவங்க செய்த நல்லதெல்லாம் எண்ணி பாருங்க. இப்படியெல்லாம் உங்க மனசை வந்து நீங்க ஆய்வு பண்ணுங்க. இந்த இடத்துல இவங்க மேல சினப்பட்டிருக்கோம், இந்த சினம் நமக்கு தேவையா, இந்த சினத்தை வந்து நமக்கு வேணாம், சினத்தை ஒழிங்க. அதோட இல்லாம இன்னொன்னு சொல்றாரு, உங்களுக்கு யாரு துன்பம் கொடுத்தாங்களோ அவங்களே நீங்க வாழ்த்துங்கன்னு சொல்றாரு. இதை யோசிச்சு பாருங்க. நமக்கு ஒரு தவறு துன்பம் கொடுத்தோம்னா நம்ம வாழ்த்தோம்னா எப்படி வாழ்த்த முடியும்? அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க வாழ்த்தினீர்களானால் இது இந்த அலை வழியாக அவர்களை போய் சேர்ந்து மனமாற்றம் அளிக்கும் என்று சொல்றார். இதை நான் என் வாழ்க்கையிலே உணர்ந்திருக்கேன். எனக்கு ரொம்ப என்னை பத்தி எதிரியா இருந்தவங்க எல்லாம் திடீர்னு பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்து சரண்டரா இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இப்படியெல்லாம் நம்ம அவங்கள வாழ்த்துறோம். வாழ்க வாழ்கன்னு சொன்னா அவரு சொல்றாரு, இந்த அலை வழியா அந்த வாழ்த்து அவர்களுக்கு போய் சேர்ந்தா அவங்களுடைய குணம் மாறும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பற்று, பற்றை பற்றி வள்ளுவர் சில குறட்பாக சொல்றாரு. பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவருக்கு, யாருக்கு பற்று இல்லையோ அவங்களுக்கு வந்து துன்பம் வந்து பற்றாது அப்படின்றது வள்ளுவர் சொல்றாரு. வேதாத்திரி வந்து கடும் பற்று கூடாது, அதுதான் சொல்றாரு. பற்றுன்றது நீங்க வைக்கலாம், ஒரு அளவோட நமக்கு பற்று இருக்கணும். இப்ப அந்த அளவுக்கு மீறினால் அது கூடாது. அப்புறம் நான் பொருள் வந்து அளவு பெரும்பாலும் வந்து என்ன செய்யறாங்க, பொருள் சேர்த்துக்கிட்டே போறாங்களே தவிர அது பின்னால என்ன ஆகும், நம்முடைய வாரிசுகள் எப்படி அதை பண்ண போறாங்க என்னன்றது யோசனையே கிடையாது. வயதானா கூட சில பேர் உழைச்சிட்டே இருந்தா அந்த பணத்தை அனுபவிக்கிறதே கிடையாது.
போயிடுறாங்க. பல பேர் நீங்க பார்த்துருக்கலாம். இதெல்லாம் இந்த பற்றெல்லாம் வந்து கடும் பற்று கூடாது அப்படின்றது வேதா சொல்றார். நீங்க சம்பாதிக்கிறீங்களா, அந்த சம்பாதிக்கிறது ஈகையா செய்யுங்க. இப்ப ஐயா செய்யறாங்கல்ல தொண்டு, இப்ப அவரை பத்தி சொல்லும்போது இடையில ஒரே ஒரு இதை அவரை பத்தி சொல்லிடுறேன். அவர் இவ்வளவு நேரம் வாங்க உங்ககிட்ட பேசும்போது ஒண்ணு சொல்லல. ஒரு நாளைக்கு அந்த 80 குழந்தைங்களுக்கு சாப்பாடு 3000 ரூபாய் கொடுத்தா அவங்க சாப்பாடு போடுறாங்க. நான் ஆண்டுக்கு 2-3 என்னுடைய திருமண நாள், பிறந்த நாள் அப்படியெல்லாம் ஐயா போடுறேன். என்னுடைய உறவினர்கள் மூலமா ஒரு ஆண்டுக்கு 20 பேருக்கு மேல அங்க சாப்பாடு போடுறாங்க. அத இதோட என்னன்னா, என்னுடைய நண்பரை நான் ஒருத்தரை வந்து துணை ஆட்சியர் ஓய்வு அறிமுகப்படுத்தினேன். அவர் பாத்தீங்கன்னா என்னை விட அதிகமா பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு வருடம் ஒரு ஆண்டாதான் அவருக்கு தொடர்பு. அவர் மூலியமா ஒரு மாதத்துக்கு 2 பேரு, மாதத்தின் முதல் நாள் ஒருத்தர், மாத இறுதி நாள் ஒருத்தர், 12 நாளைக்கு 12 மாதத்துக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணி, நான் நம்ம ஆண்டுக்கு 20னா அவரு வந்து கிட்டத்தட்ட 40 பேருக்கு அங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி இப்ப ஐயா இங்க வந்ததுக்கு நீங்க ஒண்ணு இல்ல, பிறந்த நாளோ அல்லது ஏதோ உங்க பெற்றோர் நினைவு நாள், இப்ப என்னுடைய தந்தையார் நினைவு நாளுகள்லாம் நான் வந்து உட்கார்ந்து இந்த குருக்களை வச்சு கொடுக்கறது அதெல்லாம் செய்யறது கிடையாது. 3000 ரூபாய் அன்னைக்கு அனுப்பிச்சு இந்த 80 குழந்தைகள் சாப்பாடு போடுறோம். இதை தான் நான் செய்துட்டு இருக்கேன். அது உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம். நீங்க செய்யலாம். இப்ப வந்து அந்த ஐதீகப்படி செய்யணும்னா அதை வேணாம்னு சொல்ல கூட நீங்க செய்யுங்க. இந்த உங்களால முடிஞ்ச ஆண்டுக்கு ஒருத்தர் இப்ப இந்த இங்க வந்திருக்காங்கன்னா ஒருத்தர் 2 பேர் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா அது எவ்வளவு அவர் இங்க வந்து போனதுக்கு அது ஒரு பெரிய பயனா இருக்கும். அதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியும்னா என்னுடைய போன்ல வந்து கேட்டீங்கன்னா கூட நான் விவரம் எல்லாம் கொடுப்பேன். அடுத்து பற்று, அப்புறம் முறையற்ற பால் கவர்ச்சி. பால் கவர்ச்சியில வந்து வள்ளுவர் வந்து என்ன செய்யறாரு, ஆண்கள் பொதுவா என்ன நினைக்கிறாங்க, திருவள்ளுவர் வந்து பெண்களை தான் கற்பை பத்தி சொல்லியிருக்காரு, ஆண்களுக்கு கற்பை பத்தி அதிகமா சொல்லலைன்ற மாதிரி எல்லாம் ஒரு யூகம் பல பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு. பெண்கள் கூட பல பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு. ஆனால் வள்ளுவர் வந்து பிறனில் விளையாமைன்னு சொல்லியிருக்காரு. அந்த 10 குறள் யாருக்கு? ஆண்களுக்கு தான்.